இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் விருச்சிகத்தை பற்றி தான். விருச்சிக ராசி வந்து நிறைய நண்பர்கள் வந்து நாங்கள் எல்லாமே சாமி கும்பிட்றோம், கோயிலுக்கு போகிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கான விஷயங்கள் எதுவும் சிறப்பாக நடக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இன்னும் இருக்குது. நிறைய அதில் நம்ம சொல்கிறது உண்டு. இது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், அதனால சில பிரச்சனைகளை சந்திப்பது உண்டு. அதற்காக அதே விஷயத்தையே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னாலும் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியறதில்லை. விருச்சிக ராசியை பொறுத்தளவில் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகக்கூடாது, கும்பிடக்கூடாதுன்னு சொன்னவங்கலாம் இருப்பாங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பது இந்த விருச்சிகம். காலபுருஷனுக்கு நம்பர் 1ன்னு சொல்லக்கூடியது மேசம். ஆக இது வந்து 6 8 வர்றதுனால நீங்கள் முருகனை போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வணங்கக்கூடிய தெய்வம் அது முனியப்ப சாமியாக இருந்தாலும், காளியாக இருந்தாலும், கருப்பனாக இருந்தாலும், அந்த இடத்துல போய் தரிசனம் பண்ணும்போது தான் நமக்கான அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நம்முடைய அப்பா கோபக்காரராக இருந்தாலும், அம்மா கோபக்காரங்களா இருந்தாலும், நம்ம படிக்க வைக்கிறது, நம்மளை ஆளாக்குறது, நம்மளை உருவாக்கி விடுறது நம்ம அம்மா அப்பா தான். ஆக இந்த விருச்சிக ராசியில பிறந்துட்டோம் அப்படின்றதுக்காண்டி நான் இதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இந்த கோயிலுக்கு போக மாட்டேன், அந்த கோயிலுக்கு போக மாட்டேன். உழைப்பு ரொம்ப முக்கியம், வைராக்கியம் முக்கியம், தெளிவு முக்கியம். அப்போ விருச்சிகம் ஜெயிச்சிடும். விருச்சிக ராசியை பொறுத்தளவுல காலங்கள் உருண்டு போயிட்டே இருக்கு. நிறைய பேர் வெளியில வந்திருக்கோம், இன்னும் சிலர் வெளியில வரல அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்க இருக்காங்க. நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்கான காலம் நமக்கு கனிந்திருக்கிறது. நீங்க இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுல 2ஆம் இடம் தனாதிபதியாக யார் வர்றா? வணக்கம் வணக்கம். இந்த தனாதிபதியா யார் வர்றா? குரு வர்றார். இந்த பாக்கியாதிபதியா யார் வர்றா விருச்சிக ராசிக்கு? 5ஆம் இடத்ததிபதியாகவும் அவர் தான் வர்றார். இந்த விருச்சிகத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தினுடைய அதிபதி யார் வருவானா? சந்திரன் வருவார். அந்த சந்திரன் இங்கே நீசமாகிறார். அதான் பிரச்சனையே.
மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. இந்த மனசு செம்மையான ஒரு முடிவில் இருக்காது. அப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க, வணக்கம் வணக்கம் ஐயா ஹரிஷ்குமார். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அடுத்த காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிற போது, நம்ம அடுத்த கட்டத்துல அடியெடுத்து வைக்க போறோங்கிற ஒரு எண்ணம் வருகிற போது, நடந்த விஷயங்களை எல்லாத்தையுமே மறந்துடணும். அடுத்து என்ன நடக்க போகுது, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு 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 திட்டத்தை தீட்டிட்டோம்னா ஜெயிச்சிருவோம். நிறைய அதை தான் கேட்குறாங்க. நீங்க வந்து விருச்சிக ராசியில வந்து நாங்கள் இவ்வளவு சிரமங்களை பட்டிருக்கிறோம். நிச்சயமாக எல்லா ராசிகளுக்குமே சிரமங்கள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. விருச்சிகம் ஏன் பொங்குகிறது, வருத்தப்படுகிறது? எங்களை ஏன் இந்த கடவுள் படைச்சான், நாங்க மட்டும்தான் இந்த உலகத்துல பிறந்தோமா, எங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் வரணுமா அப்படின்னு நம்ம வந்து பொங்குறோம். ஏன்னா அது செவ்வாயினுடைய ஆதிக்கம். செவ்வாய் ஒருபோதும் பொறுமையை கண்காணிக்காது. வணக்கம் வணக்கம் ஐயா மூர்த்தி ஐயா சுந்தரம். செவ்வாயை பொறுத்தளவுல வாழ்க்கையில எதை செய்தாலும் அவசரப்படுகிறது, நிதானத்தை விட்டுருது, கோபப்படுது. நீங்க இந்த விருச்சிகத்துல விசாக நட்சத்திரம் நிறைய விஷயங்களை அதை சொல்லலாம். அதனுடைய எமோஷன் ஆகுறதும் சரி, நம்ம செய்யற விஷயம் எல்லாம் சரியா தவறா அப்படிங்கறத யோசிக்குதா அப்படிங்கிறத விட்டுட்டு எந்த விஷயத்தையும் பட பட படப்படன்னு கொண்டு போவோம். விசாகம் கொண்டு போய் ஒரு இடத்துல முட்டினதுக்கு அப்புறம் என்ன செய்யறதுன்னு கூட தெரியாம நிற்கும். அப்போ அந்த விசாகம் காலவரையற்ற பிரச்சனையோடையும் சந்திக்குது. தன்னுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாம் போச்சுங்கிற ஒரு பக்கம் வருத்தம் இருக்கு, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியுமாங்கிற பயம் இருக்கு. ஆனால் பிரச்சனைகள் வந்த பிறகு அதை வெளியிலேயே சொல்ல முடியாம, வெளியே கொண்டு போக முடியாம முடங்கி கிடக்கிற, அப்படியே அந்த முடங்கி நம்ம முடங்கி போயிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அது வந்துடுது. இதை விரிச்சு இதில் விசாகம் நிலையா நிற்கணும். ஏன்னா அந்த விசாகத்துடைய தன்மை பிடிவாத குணம், வீம்பு, அந்த அந்த கெட் வெயிட்டை குறைக்க முடியாது. நான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு கெட் வெயிட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா அது குருவோட ஆதிக்கத்தை பெற்றது. இந்த விஷயத்தை விட்டுட்டு உழைப்பு மேலையும் நாம செய்யக்கூடிய தொழில் மேலையும் அந்த விசாகம் அக்கறை செலுத்திட்டா வாழ்க்கையில் ஜெயிச்சிடும்.
விசாகத்தை பொறுத்தளவுல தனக்கு நடந்த விஷயத்தை கூட மற்றவங்ககிட்ட சொல்றதுக்கு யோசிக்கும், சொன்னா அவங்க எதுவும் நினைப்பாங்களோ அப்படின்னு. இப்படி தனக்குள்ளேயே வச்சு வச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாகி பல பிரச்சனைகளோட வாழக்கூடிய நட்சத்திரமா அது மாறிடுது. அனுஷத்தை பொறுத்தளவுல எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி ஐயாவுடைய நட்சத்திரம் கூட அனுஷம்தான். அந்த வாழ்க்கைங்கிற பிரச்சனையில கொஞ்சம் கீழே குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல பெரிய நாட்டம் இல்லாம பண்ணுது. அதுக்கு ஒரு 4 நட்சத்திரங்கள் சொல்லியிருக்காங்க. தோஷமே இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுசம், அதிகாரம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில சிக்கல் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சுவாதி, அனுசம், அதே மாதிரி மகம், மிருகசீர்ஷம், இந்த 4 நட்சத்திரங்களுக்கும் தோஷம் இல்லை, திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ண முடிகிறதா? உண்மையிலேயே நீங்க அதை பாருங்களேன், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு? தோஷமே இல்லாத நட்சத்திரம்னா அதுக்கு பொருத்தமே பார்க்காம பண்ணிடலாமா? பொருத்தம் பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, திருப்தி படுத்த முடியாதுங்கிறதுக்காக அந்த 4 நட்சத்திரத்தையும் அப்படி சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரம் டாக்டர் கலைஞர் ஐயா பிறந்த நட்சத்திரம். அவருக்கும் குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டார், ஒரு பெரிய அறிஞரா வந்தார், ஒரு பெரிய லெவலுக்கு வந்தாலும் கூட சில பிரச்சனை இருக்க தான் செஞ்சது. நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா எவ்வளவு சிறப்பானவங்க. அவங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு ஈடு இணையா நம்ம யாருமே நிற்க முடியாது. அவங்களுக்கும் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சிறப்பு இல்லாம போச்சு இல்லைங்கய்யா. வாழ்க்கை, குடும்பம், கணவன் மனைவிங்கிற ஒரு வாழ்க்கை இல்லாம, கட்டமைப்பு இல்லாம போச்சு. அது மக நட்சத்திரம். அடுத்து மகாத்மா காந்திஜி பிறந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அவர் இளம் வயதிலேயே திருமணம் பண்ணிட்டு லண்டன் போயிட்டார் படிக்க. அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையில அவ்வளவு பெரிய சிறப்பா இல்லை, எனக்கு குடும்ப வாழ்க்கை இல்லைங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டார். அடுத்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா தேசத்தின் மீது, மக்கள் மீது, மற்ற பொதுத்துறை மீது இருக்கக்கூடிய ஆர்வம் குடும்பத்தின் மீது இல்லை. அவங்க மனைவியோட அவர் இல்லை. அவங்க இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய கணவன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த பதவிகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கக்கூடிய கடவுள் திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை தருகிறாரா அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த நட்சத்திரங்களை நம்ம வந்து ஏன் அந்த தலைவர்களை வச்சு நம்ம அதை ஆய்வு பண்றோம் அப்படின்னா அப்பதான் நமக்கு புரியுங்கிறக்காண்டி. ஆனா எத்தனையோ பேர் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், இவர்களுக்கும் அந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்கு.
இது மட்டுமல்ல, இந்த அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்தளவுல எதையும் தைரியமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நட்சத்திரம். அது அப்பாவாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும் நேருக்கு நேராக சண்டை போட்டு நான் இப்படிதான் பண்ணுவேன், இதுல யாரும் தலையிடாதீங்க, இதை நான் இப்படிதான் செய்வேன், இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஆர்டர் போடுறவங்க தான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்ப இவர்கள் போடக்கூடிய ஆர்டர், இவர்கள் போடக்கூடிய செயல்பாடு, இவர்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், அதை தாக்கு பிடிக்க முடியாம ஓடுறவங்க நிறைய பேர் உண்டு. இதனாலையும் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல இந்த கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும்போம். நிச்சயமாக அவர்களுக்கு கோட்டையில் மட்டுமல்ல, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு. குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியல, வாழ்ந்தாலும் மகிழ்ச்சிகரமாக இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா. விக்னேஸ்வரன் ஐயா வணக்கம். இப்போ நீங்க என்னை வாழ்த்தியமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, சந்தோஷம். இப்போ இந்த நட்சத்திரம் ராசிகளுக்கு பொருத்தமான ராசி என்ன இருக்கு அப்படின்னு கூட சகோதரி கேட்டிருக்காங்க. சுதா சுதா விசாகத்திற்கு. நம்ம விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவுல விசாக நட்சத்திரம் எந்த ராசியில இருக்கு, இந்த ராசிக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடமாக எந்த ராசி வந்தாலும் அது சஷ்டாம்சத்தை கொடுக்கும். இரண்டாவது, பொருத்தம் நம்ம பார்க்கறது மட்டும் இல்லாம இந்த கிரக இணைவுகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு தடவை பார்த்தோம்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும் ஐயா. கேட்டை நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்க அப்படின்னு சொல்றோம். அவர்கள் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்யறாங்க. மற்றவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அதுக்கு போய் ஓடோடி உதவுறாங்க. அப்படி அவர்கள் தானாக வாலண்டியா போய் செய்யக்கூடிய விஷயம், எல்லாருக்கும் நல்லா பேசுவாங்க. இந்த கலகலப்பான விஷயம் இருக்கும் இங்க. இந்த விசாகமும் அப்படித்தான், அனுசமும் அப்படித்தான். இந்த நட்சத்திரங்களை விட அதிகமான கலகலப்பு அந்த கேட்டையில இருக்கும். இவர்கள் பேசக்கூடிய கலகலப்பான வார்த்தையினுடைய மயக்கத்துல நிறைய பேர் இவங்களோட ஒன்றி பழக ஆரம்பிக்கிறாங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை நிறைய சந்திக்க வேண்டியதாக வருது. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அதன் மூலமா பிரச்சனை வந்துடுது. ஒரு மனைவியா இருந்தா கூட கணவனை பார்த்து, கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த கணவனை பார்த்து நீ வந்து சரியில்லை, எல்லார்ட்டையும் பல்ல அடிச்சுட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மனைவியே கணவனை திட்டுறாங்க. உன்னுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. பெண்களாக இருந்தால் நம்ம பழகிறத வச்சுட்டு அவங்க தவறான கண்ணோட்டத்தை நம்மளை பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை சில நேரத்தில் வந்துடுது. ஆனால் இவர்கள் நல்லவர்கள், உதவக்கூடியவர்கள், உதவக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள்.
தவறுகள் என்பது இந்த நட்சத்திரத்துக்கு தான் அப்படின்னு இல்லை, எல்லா நட்சத்திர ராசிக்கும் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடுகிறது. அந்த பலன்களை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை மாறுபடுகிறது. அந்த வாழ்க்கையை வளர்ச்சி மிக்க வாழ்க்கையாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதான். இந்த வளர்ச்சி மிக்க வாழ்க்கையாக கொண்டு போகணுங்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப நம்ம புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காரு. 7/10/1981. புதன்கிழமையில பிறந்தாலே அவங்க புத்திசாலி தான், ரொம்ப யோசிக்கக்கூடியவங்க, தரமான விஷயங்களை சிந்திக்கக்கூடியவங்க. ஆனால் கடனும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் அவங்க கூடயே இருக்கு. மகரத்துல பிறந்திருக்காங்க, உத்திராட நட்சத்திரம். மகரம் என்பதை பொறுத்தளவுல வாழ்க்கையில அது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், தொழில்ஸ்தானம். அவங்க குறிப்பிட்ட 35 வயசு இருந்து ஓடிட்டே தான் சார் இருக்கணும், உழைக்கணும். உழைத்த அதுவரை உழைத்த அவங்க சம்பாதிச்ச பணம் எதுவும் அவங்களுக்கு உதவாது. 40 வயசுக்கு மேலதான் அவங்களுடைய வாழ்க்கையே மாறுது. அதற்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துல சில மாற்றங்களை சந்திக்க முடியுது. அது வரைக்கும் போராட்டம் தான். ஆனாலும் கூட தொழில் சம்பந்தமாக தொழில கவனம் செலுத்தி நாம செய்யக்கூடிய தொழில் மீது அக்கறை கொண்டு மற்றவருடைய பேச்சுக்கும் வார்த்தைக்கும் மயங்காமல் இருந்தா ஜெயிச்சிருவோம். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்கள யாராவது ஒருத்தர் ஐஸ் வச்சு பேச்சுட்டா நம்ம மயங்கிடுவோம். அவங்க என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம மாட்டிக்குவோம். நிறைய இருக்குல்ல. அப்படி கஸ்தம் கன்னி அஸ்த நட்சத்திரம் என்பது கன்னியில் இருக்கு. சந்திரனுடைய நட்சத்திரம் மன அழுத்தம் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். மன அழுத்தமா இருக்கும், வேதனையா இருக்கும், வருத்தமா இருக்கும். இதை தாண்டி நம்ம என்ன செய்யலாங்கிறத பத்தி சிந்திக்கிறதுக்குலாம் அடுத்த பிரச்சனை வந்துடுது. ஒரு விஷயத்தை பத்தி ஒரு குழப்பத்தோடய வாழ்றோம். புதனும் சந்திரனும் சேர்ந்தா குழப்பவாதின்னு சொல்லுவோம். மனசு ஒரு நிலைப்படுறது இல்லை. உன்னை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்துக்காக நம்ம ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கிறது. அப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது சரியா இருக்கணும், இதை சரியா கொண்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. கடன் இருந்துகிட்டே இருக்கும், அதுக்காக நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். இதுவும் நம்ம வாழ்க்கையில நிறைய நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? வணக்கம் வணக்கம் ஐயா, நீண்ட நாள் ஆகிவிட்டது உங்களிடம் ஜாதகம் பார்த்து உள்ளேன். விருச்சிக ராசி கடை நட்சத்திரம். வணக்கம் வணக்கம் யுவராஜ் யுவராஜ் வணக்கம் ஐயா. நன்றாக இருக்கிறேன், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
பல நேரங்கள்ல, பல கட்டங்கள்ல பல பேரை நாம் சந்திக்கிற போது அந்த சந்திப்பு கூட நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு விகாரமான பிரச்சனையிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை நல்ல நிலைமை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். இப்பவும் அதை தான் நான் உங்களை சொல்றேன். விருச்சிகம் வெற்றி பெறும், உயர்ந்த இடத்துக்கு போகும். ஒரு இழப்புகள் வரும். ஒன்று குடும்பத்தை இழந்தா ஒரு பெரிய பதவிக்கு போயிடுவாங்க. ஒரு பதவியை இழந்தா குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. சிக்கல் இருக்கு இல்லையா? இதை தாண்டி வாழ்வதற்குரிய வாய்ப்பு எங்க இருக்கிறது? என்ன செய்யலாம்? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கு. நம் ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையை ஓட்டினோன்னா ஓடிடுங்க. வாழ்க்கை நம்முடைய கர்மா, இதுக்காகத்தானே அனுபவிக்க பிறந்திருக்கோம். அதை தாண்டி போறதுக்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் நம்ம ஜாதகத்தை 6 மாசம் ஒரு வருஷம் ஒருக்கா எதுக்கு பார்க்கணும்னு சொல்றாங்கன்னா, அடுத்து நமக்கு என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவோம். இப்போ பல நேரத்துல ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஐயா போட்டிருக்காரு விக்னேஸ்வரன் ஐயா, நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் யார் என்று தெரியாது, பணம் ஒரு 13,000 போட்டு உள்ளேன், அந்த பணம் திரும்ப கிடைக்குமா ஐயா? ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறோம். ஒரு தொழிலை செய்கிற போது ரொம்ப தெளிவா பண்ணணும். ஷேர் மார்க்கெட்னா உங்களுக்கு தெரியும், அது லாபத்துல போனாலும் போகலாம், இல்லாம போனாலும் போகலாம். ஒரு ஷேர் நம்ம எல்லாரும் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம். அது லாபத்துல போனா லாபம் உண்டு, லாபம் இல்லைன்னா நட்டம் உண்டு அப்படின்னு, அது நட்டமா போனாலும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டை நம்ம போடுற போதுங்க ஐயா, எப்போதுமே நம்ம ஜாதகப்படி நம்ம லக்கணத்துக்கு 8ஆம் இடம் என்பது பலம் பெற்றிருந்தால் அதான் மறைமுக வருமானம், திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம். அது பல லட்சங்களை எல்லாம் பல கோடிகளை கூட தந்துடும். இந்த 8க்கும் 6க்கும் சம்பந்தம் இருக்குனாலும் கடனை ஒழிச்சு ஒரு ஒரு இல்லீகல் மூலமா ஒரு வேற வகையில வருமானம் வந்து நம்ம ஜெயிச்சிடக்கூடிய வாய்ப்புகளை கூட கொடுத்துரும். அதற்கு இங்க லக்னாதிபதி பலம் பெறணும். கண்டிப்பா உங்க பணம் கிடைச்சிடும் ஐயா. நன்றி, வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு 3 சேனல்லையுமே பேச போறேன். கண்டிப்பா நீங்க இருக்கிறவங்கலாம் அந்த சேனலுக்கும் வரலாம். அடுத்தடுத்து வள்ளிடி ஜோதிடம், முகவை டிவி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா இன்னைக்கு பேசுவோங்க ஐயா. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. நன்றி.